Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இந்த வார்த்தையை பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறாரா? இந்த ஆறுதல் சத்தம் ஊழியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? தயவு செய்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. பல கடினமான சூழ்நிலைகள் மத்தியிலேயும் இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாங்க பதிவு செய்து உங்களுக்காய் அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது ஒரு சின்ன ஊழியம். கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு சின்ன ஓட்டத்தை உண்மையாய் ஆண்டவருக்காய் ஓடிக்கொண்டிருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? உங்களிடத்திலிருந்து வருகிற அந்த பதில்கள் தான் என்னை உற்சாகப்படுத்தி ஓட வைக்குது. சகோதரனே, சகோதரியே, நீங்க கொடுக்கிற உற்சாகம் தான் இந்த ஊழியத்தை இடைவிடாமல் செய்யறதுக்கு எனக்கு உதவி செய்யுது. பெரிய கேமரா, பெரிய ஸ்டுடியோ வசதி அதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது. ஒரு சாதாரண செல்போன்ல கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அந்த கிருபையின் மூலமாய் யாராவது ஒரு சிலருக்காவது இந்த வார்த்தை பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தான் ஒரு நாள் தவறாமல் இந்த செய்தியை உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். அநேகர் ஆசீர்வதிக்கப்படுறீங்க. ஆனா எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துறதில்ல. தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு ஆண்டவர் செய்த அற்புதங்களை தெரியப்படுத்துங்க. அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கமெண்ட் பகுதியில உங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை நீங்க தமிழ்ல கூட பதிவிடுங்க. அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்களும் இந்த ஊழியத்துக்காய் ஜெபியுங்கள். இந்த ஊழியத்தை தாங்குங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஒரு வார்த்தையை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். நாகும் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்பொழுதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தம் கொடுத்தார்னா கொடுத்தது தான். ஆண்டவர் சொல்லாரு, உங்க மேல இருக்கிற அவனுடைய எவன் அது சத்துரு கொண்டு வந்து உங்க கழுத்து மேல வச்சிருக்க நுகத்தை முறிச்சு இந்த கட்டுகளை அறுப்பேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நான் சந்திக்கிற அத்தனை தொண்ணூறு சதவீதம் பேர் வாழ்க்கையில காணப்படுகிறது இந்த நுகம்தான். ஏதோ ஒரு ஒரு விதவிதமான நுகங்களை கொண்டு வந்து கழுத்துல வச்சிடுறாங்க. மாடுடைய கழுத்துல நுகம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த மாடால தலை நிமிர்ந்து பார்க்க முடியாது, தலை குனிந்து கொண்டேதான் ஓட வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில விதவிதமான நுகங்களை கொண்டு வந்து வைத்து தலை நிமிர முடியாதபடி அவர்களை செய்திடுறாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ற வேதனை, அவங்க கழுத்துல ஒரு நுகம். சிலருக்கு ஒரு வியாதியை கொண்டு வந்து வச்சு அந்த நுகத்தை மேல வச்சிடுறாங்க.
சில பேரை ஏதாவது சூனிய மாந்திரிகத்தினால கட்டி வச்சிடறான். சிலர் கோபத்தினால, வைராக்கியத்தினால, கசப்புனால கட்டி வச்சிடறான். சில பேரை ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிக்கிற அந்த நுகத்தை மேல வச்சிடறான். இப்படி ஏதோ விதவிதமான நுகம், கடன் பிரச்சனைன்ற நுகம், குடும்ப சமாதானத்தை குலைக்கிற ஒரு நுகம், ஏதோ ஒரு நுகத்தை கழுத்துல வச்சு கர்த்தரை நோக்கி பார்க்க முடியாதபடி தலைகுனிய செஞ்சிடறான். ஆனா இன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா? அவன் வச்சிருக்கிற நுகத்தை ஆண்டவர் இன்றைக்கு உடைத்து எடுத்து அந்த கட்டுகளை அறுப்பேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைய, நீங்க வார்த்தையை கேட்கறது முக்கியம் கிடையாது. கேட்கிற வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து அதன்படி செய்யும் போது தான் இந்த வார்த்தையுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்யும். எங்களுக்கு எதிராக எத்தனையோ நுகங்களை சத்துரு வைத்து பார்த்தான். பிள்ளைகளை தொட்டு பார்த்தான். சரீரத்துல தொடர்ந்து பலவீனத்தை கொடுத்து பார்த்தான். சில ஊழியக்காரர்களுடைய என்று கேட்பாங்க, பாஸ்டர் உங்களுக்கு அடிக்கடியே பலவீனம் வருது. நான் சொல்லுவேன், அவன் வைக்கிறான், கர்த்தர் உடைக்கிறார். அவனால முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தான். ஆனா கர்த்தர் எல்லாவற்றிலும் வந்து என்னை தூக்கி நிறுத்தி இருக்கிறார், ஓட வைத்திருக்கிறார், ஓடவும் வைப்பார். இந்த வார்த்தைக்கு தே கேட்கிற தேவ பிள்ளைய, உங்க குடும்பத்துல, உங்க கூட வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல, உங்க கணவன் மனைவிக்கு இடையில எப்படிப்பட்ட நுகத்தை சத்துரு வச்சு உங்களை எழும்ப முடியாம செஞ்சிருந்தாலும் இன்றைக்கு நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த நுகங்களை கர்த்தர் முறிக்க போகிறார், கட்டுகளை அறுக்க போகிறார். எப்படிப்பட்ட அந்தகார கட்டுகள், பொல்லாத சத்துருடைய கட்டுகள் உங்களுக்கு எதிராக எழும்பியிருந்தாலும் என் ஆண்டவர் அவைகளை உடைத்தெறிய போகிறார், கட்டுகளை அறுக்க போகிறார். இந்த தீர்க்க தரிசன வார்த்தை உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு நிறைவேறப்போகுது. நீங்க விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு உங்க குடும்பத்துல காணப்படுகிற அத்தனை கட்டுகளையும் கர்த்தர் அறுக்க போகிறார், அத்தனை நுகங்களையும் ஆண்டவர் முறிக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உள்ளத்தையும் நிரப்பும். விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே கண்ணை மூடுங்க. முடிஞ்சா முழங்கால் படிடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. நீர் கொடுத்த வார்த்தையின்படி அவனுடைய நுகங்களை யார் யார் சுமந்து கொண்டிருக்காங்களோ இப்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அந்த குடும்பங்கள் இருக்கிற நுகங்கள் முறிந்து போகட்டும், கட்டுகள் அறுந்து போகட்டும்னு ஜெபிக்கிறேன். சாட்சிகள் தேடி வரட்டும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவீராகப்பா. அவர்களது அனுபவங்களாய் சாட்சிகளாய் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்வார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் செய்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless.